இன்னைக்கு ஒரு மேரேஜ் ஃபங்க்ஷன், ஸோ அதுக்கு தான் போகலாம் அப்படி சொல்லி ரெடி ஆயாச்சு. அடிக்கிற வெயிலுக்கு பட்டு சாரி கட்டிட்டு போகணுன்னே தோண மாட்டேங்கி. இந்த மாதிரி ஒர்க் சாரி கட்டிட்டு போனோம் அப்படின்னா பார்க்கவும் நல்லா கிராண்டாக இருக்கும். அதே நேரத்தில் இந்த கிளாத்தும் நமக்கு ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்கும். மே மாதம் அப்படின்னாலே ஃபங்க்ஷனுக்கு குறைவே இருக்காது. கல்யாணத்துக்கு அப்புறம் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைமே மே மாதம் நான் ஊருக்கு வரேன். இல்லைன்னா டிசம்பருக்கு வந்துட்டு ஜான்வரி போயிடுவோம். அந்த டைம் அவ்வளோவா ஃபங்க்ஷன் வீடு எதுவுமே இருக்காது. மே மந்த் தான் நம்மளுக்கு நிறைய ஃபங்க்ஷன் இருக்கும். அதனால ஒவ்வொரு நாளும் ஃபங்க்ஷனுக்கு ரொம்ப ஜாலியாக கிளம்பி போயிட்டு வந்துட்டு இருக்கேன். ஃபங்க்ஷன் பார்த்தீங்கன்னா சாயர்புரம் தான். எங்கள் ஊர்லேருந்து சாயர்புரம் போக ஒரு 10 to 15 minutes ஆகும். பஸ்லேயே தான் போயிருந்தோம். போயிட்டு பொண்ணு மாப்பிள்ளையை பார்த்து பிளஸ் பண்ணிட்டு விஷ் பண்ணிட்டு அப்புறம் நேராக சாப்பிட்ற இடத்துக்கு வந்தாச்சு. சாப்பாடு பார்த்தீங்கன்னா சாதம், மட்டன் குழம்பு, அப்புறம் அவியல் கூட்டு, பாசிப்பருப்பு பாயாசம், சாம்பார், ரசம், மோர்னு எல்லாமே ரொம்ப டேஸ்ட்டாக இருந்துச்சு. எங்கள் ஊர் சைட்லலாம் ஃபங்க்ஷன் அப்படின்னாலே மட்டன் குழம்பு கோஸ் கூட்டு, இல்லைன்னா மட்டன் குழம்பு அவியல் கூட்டு, இந்த காம்பினேஷன் தான் இருக்கும். கல்யாண வீட்டு சாப்பாடுனாலே அது ஒரு தனி டேஸ்ட்டாக தான் இருக்கும். அப்புறம் ஐஸ்கிரீம், பாப்கார்ன் இதெல்லாம் சாப்பிட்டுட்டு வீட்டுக்கு வந்தோம். அன்னைக்கு டே ரொம்ப ஜாலியாக போச்சு.